அடுத்த வீட்டு சொத்த அமுக்க நினைச்சவன், புடிச்ச புடியில் விட்டு பாக்கெட் அடிச்சவன், நினைக்க மறுத்தவள புடிச்சு கெடுத்தவன், நெருக்கும் கூட்டத்தில் செய்யணும் அறுத்தவன், எல்லாரும் தான் சேர்ந்திருக்கும் ஒரே இடம்.
அடுத்த வீட்டு சொத்து நினைச்சவன் புடிச்ச முடியில் விட்டு பாக்கெட் அடிச்சவன், நினைக்க மறுத்தவள புடிச்சு கெடுத்தவன், நெருப்பு கூட்டத்தில் செய்யணும் அறுத்தவன், எல்லாரும்
நம்ம எல்லோருக்கும் கவர்மெண்ட் கொடுத்த மடம்.
கவர்மெண்ட் கொடுத்த எல்லாரும் தான் சேர்ந்திருக்கும் ஒரே இடம், நம்ம எல்லாருக்கும் கவர்மெண்ட் கொடுத்த மடம்,
ஒரே இடம், கொடுத்த மடம்.
தனக தீம் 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 தனக தீம் தண்டாங் நக தீம் தீம் தண்டாங் நக தீம் தீம்.
தருகிறதா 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 காந்திய போல் நான் இருந்தா எவனாச்சும் சுட்டு போடுவான், கட்ட பொம்மை போல் இருந்தா பூக்கில தான் மாட்டி போடுவான். அதனால நான் திருடி புட்டேன், அதுக்காக இப்ப வருத்தப்பட்டேன். திருந்தி என்ன மனம் மருந்தி என்ன நான் கம்பி எண்ணுறவோ. அடுத்த வீட்டு சொத்த அமுக்க நினைச்சவன், புடிச்ச புடியில் விட்டு பாக்கெட் அடிச்சவன், நினைக்க மறுத்தவள புடிச்சு கெடுத்தவன், நெருக்கும் கூட்டத்தில் செய்யணும் அறுத்தவன், எல்லாரும் தான் சேர்ந்திருக்கும் ஒரே இடம். நம்ம எல்லாருக்கும் கவர்மெண்ட் கொடுத்த மடம்.
எல்லாரும் தான் சேர்ந்திருக்கும் ஒரே இடம், நம்ம எல்லாருக்கும் கவர்மெண்ட் கொடுத்த மடம்.
ஒரே இடம்,
ஜிங்குனாக்கும் ஜிங்குனாக்கும் ஜிங்கட தரகட தரகடதாம் ஜிங்குனாக்கும் ஜிங்குனாக்கும் ஜிங்கட தரகட தரகடதாம்.
தனியாக பொருள் இருந்தா எவனுக்குமே ஆசை வரும். பூ போல பொண்ணு இருந்தா பொடியனுக்கும் மீச வரும். திறந்து வச்சா அது தெரிஞ்சு விடும், மறைச்சு வச்சா அது மறைஞ்சு விடும். வருவதெல்லாம் விட்டு போவதுதான், இதை தெரிஞ்சிட்டு திருந்தணும். அடுத்த வீட்டு சொத்த அமுக்க நினைச்சவன், புடிச்ச முடியில் விட்டு பாக்கெட் அடிச்சவன், நினைக்க மறுத்தவள புடிச்சு கெடுத்தவன், நெருக்கும் கூட்டத்தில் செயின் அறுத்தவன், எல்லாரும் தான் சேர்ந்திருக்கும் ஒரே இடம். நம்ம எல்லாருக்கும் கவர்மெண்ட் கொடுத்த மடம்.
எல்லாரும் தான் சேர்ந்திருக்கும் ஒரே இடம், நம்ம எல்லாருக்கும் கவர்மெண்ட் கொடுத்த மடம்,
ஒரே இடம். கொடுத்த மடம்.